வணக்கம் தோழர், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். 14 யூடியூபர்ஸை நார்த் இந்தியாவில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணு ஸ்டேட்டில் உள்ள ஆட்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மதன் கௌரி, A2D, அவர் பேர் என்ன சுந்தரவல்லி, அப்புறம் வந்து இவன் சாட்டை துரைமுருகன், இந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த யூடியூப்ல வந்து நேராக சப்போர்ட் பண்ண முடியாம, நேராக சப்போர்ட் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணால் பிரச்சனை ஆயிருன்ட்டு மறைமுக சப்போர்ட். அதே மாதிரி தான் இவளும் பண்ணியிருந்தா. யாரு அந்த மல்ஹோத்ரான்னு ஒருத்தி பிடிச்சாங்கல்ல, அவளும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. இவங்க நேராக பண்ணான்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு பட்டும் படாம இந்த மதன் கௌரி காலெல்லாம் பார்த்தேன், போயிட்டு பார்த்தேன். அது மாதிரி A2Dங்கிற ஒரு பையன் ஒருத்தன், அவன் ஒரு யூடியூபர். அவன் வந்து சொல்றான்னா வணக்கம் சோல்ஜரான். சோல்ஜர் எங்கே உள்ள வணக்கம் சொல்ற நீ? சோல்ஜருக்கு எந்த நாட்டில் இருக்க சோல்ஜர் சொல்ற நீ? நான் கேட்குறேன். பாகிஸ்தானிக்கு சொல்றியா, பாகிஸ்தானில் இருக்க சோல்ஜர் சொல்றியான்னு கேட்குறேன். அந்த A2Dக்கு நான் கேட்கணும் ஒரு கேள்வி கேட்குறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறியல்ல, இத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, 26 அப்பாவி மக்களை கொன்றிருக்கான் அந்த மதன் கௌரி, இந்த A2D, இவன் சாட்டை துரைமுருகன், இவங்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துலடா நான் சொல்றேன், சாட்டை துரைமுருகன், சுந்தரவல்லி, சாட்டை துரைமுருகன், இவன் மதன் கௌரி, இந்த இடத்துல அந்த இடத்துல அந்த இப்ப செத்தாங்களே 27 அப்பாவி மக்களை கொன்னாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு நான் வந்து சும்மா ஒரு இது சொல்றேன், ஒரு விஷயம் சொல்றேன். அது மாதிரி நடக்கக்கூடாது, உங்களுக்கு நடக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், மதன் கௌரியோ இல்லை A2Dக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரியல, மதன் கௌரி கல்யாணம் ஆயிர விவகாரத்தை ஆயிடுச்சு நினைக்கிறேன். அது மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கு குழந்தை புள்ள புள்ள விட்டு பொண்டாட்டிலாம் இருக்கு, அந்த அவளுக்கும் புள்ள இந்த சுந்தரவல்லிக்கெல்லாம் இருக்கு. உன் பையனையோ இல்லை நீனோ சாட்டை துரைமுருகன், மதன் கௌரி, அவன் A2D அந்த இடத்துல நிக்கிறீங்க. இப்போ 26 இடத்துல செத்தாங்களா, அந்த இடத்துல நீங்கிற உன் பொண்டாட்டி புள்ள உன் அம்மா எல்லாம் நிக்கிறாங்க. உன்னை கொன்னுட்டாங்க, அந்த இடத்துல சுட்டு கொன்னுட்டாங்க. உங்களெல்லாம் அப்படி ராவா பேசணும்டா, சரியா? அந்த இடத்துல உங்களை சுட்டு கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சுட்டு கொன்னுட்டாங்க, வேட்டியை தூக்கூடாதுன்னு சொல்லி சுட்டு கொன்னுட்டாங்க. உன் பொண்டாட்டி புள்ள, உன் மகன், உன் மக பார்த்துட்டு எங்கள் அப்புறம் கொன்னுட்டாங்க, நல்ல ரொம்ப பாகிஸ்தானிகள் ரொம்ப நல்லவங்க, அங்கே இருக்கவங்களாம் அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்களெல்லாம் கொல்லக்கூடாது, அங்கே சண்டைக்கு போருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவியா? இது வந்து இந்தியா வந்து போயிட்டு சுரண்டி வம்புழுக்கல, பாகிஸ்தான்கார வந்து சுரண்டி வம்புழுத்துருக்கான், சரியா? அந்த இடத்துல இது மாதிரி உன் குடும்பத்தில் சொல்லுவியா? இல்லை நான் A2D கேட்குறேன், A2Dக்கு நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். A2D உன் தங்கச்சி ஒன்று இறந்துச்சுல, நான் ஏன்னா நீ நாட்டையே வந்து அப்படி மலுக்கி நீ பேசுற, நீ பேசுறீல்ல, பெரிய புளுத்தி மாதிரி பேசுனீல்ல, நீ எல்லாம் நாட்டையே நீ வந்து அப்படி அப்படி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீல்ல. நான் என்ன சொல்றேன்னா, உன் தங்கச்சி ஒன்று இறந்துச்சு இப்போ கிட்டன்ஸ்ல, நான் கூட கமாண்ட் போட்டிருப்பேன், போய் பாரு, என்னோட பேஜ்ல இருந்து நான் போட்டிருப்பேன். நான் இரங்கல் தெரிவிச்சேன், அதுக்கு நான் வருத்தப்படுறேன்.
ஏன்னா உனக்கு அந்த வலி தெரிஞ்சு பாத்தியா, அந்த வலி உனக்கு உன் குடும்பத்துல ஒருத்தன் செத்தான்னு தெரிஞ்சு, உன் தங்கச்சி செத்தா இல்ல, அதே மாதிரி அவ அப்பா ஒரு குடும்பத்துல அவ அப்பாவை இழந்த மயனுக்கும் மகளுக்கு எப்படி இருந்திருக்கும்? எத்தனை 26 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 27 பேர். சரியா? அங்க வந்து ஒரு இஸ்லாமிய தாயோட மயனும் இறந்திருக்கான். ஒரு காஷ்மீரி ஒரு பையன் வந்து குதிரை சவாரி குதிரைக்கு எடுத்துட்டு போறப்ப நம்மளை நம்பி வந்து அவங்களை கொல்றாங்களே அப்படின்ட்டு சட்டு நம்ம என்னம்மா சொன்னிச்சு, அந்த தாய் என்னம்மா சொன்னிச்சு, அந்த அவங்கள்ட்ட நம்ம போய் கேட்டதுக்கு, நம்மளோட மீடியா போய் கேட்கும்போது என்ன அவங்களை என்ன செய்யலான்ட்டு, அந்த நாடே இல்லாம ஆக்கிவிடு என்னோட மகனை. அந்த தாய் சொல்லு, தாய் வந்து ஒரு இஸ்லாமிய தாய், அவன் இந்து தாய் கூட இல்லை, இஸ்லாமிய தாய் சொல்றா. இப்போ உங்க அம்மா அப்படிதான் சொல்லுமா? இப்போ நீ உன்னை சுடுறாங்க, சாட்டை துருமன் சொல்றேன், சாட்டை துருமர் துரைமுருகன் இருக்கான்ல, இவனோட ராவாலாம் எல்லாம் பேச தெரியும். சரியா? நீ வந்து உன்னை நான் என்ன சொல்றேன்னா, இந்த மதன் கௌரி, இந்த சாட்டை துருவம் இவங்கெல்லாம் என்ன, நான் பிஜேபிக்காரன் மயிர் அப்படிங்கிறான் நான் கேட்கிறேன். என்னத்துக்கு நீ அரசியல் ஆட்சியில் இருக்கிற? தூக்கி இவங்க எல்லாம் கொண்டு வந்துட்டு உள்ள புடிச்சு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு கொண்டு போய் உள்ள வச்சு கொண்டு போயிட்டு பீகார்ல போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தியன்னா சரிப்பட்டு வருவாங்க இவங்க எல்லாருமே. சரி, இல்லாட்டி இவங்களுக்கு வந்து ஏன்னா நான் ஏன் இந்த மாதிரி ஆட்களை நான் எடுத்துக்கிட்டு பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு 4 மில்லியன் வியூவர்ஸ் இருக்கிறான். யாருக்கு? இந்த A2D வணக்கம் வணக்கம் சோல்ஜர், வணக்கம் சோல்ஜர். டேய், சோல்ஜருக்கு மீனிங் உனக்கு என்ன தெரியுமாடா? இல்லை சோல்ஜருங்கிற பேர் எந்த நாட்டுல, எந்த நாட்டு சோல்ஜர் நீ பேசிக்கிட்டு எடுத்து பேசுற? உன்னை இந்த பக்கி பழம் எடுத்துக்கிட்டா நான் என்ன சொல்றேன், உன்னை ஃபாலோ பண்றான் பாத்தியா, அவனுக்கு வந்து நீ எல்லாம் அப்படின்னா மறைமுகமா பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்ற. இந்த மதன் கௌரிக்கெல்லாம், மதன் கௌரிக்கெல்லாம் நடுக்க எடுத்து போச்சு. மதன் கௌரி தான் அடுத்தது பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா மதன் கௌரி வந்து, மதன் கௌரியும் அந்த A2Dக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன்னா, கொண்டு போய் வதக்குங்கடாங்கிறேன், நீங்களை விடாதீங்கடா, திருப்பி வச்சு வெளுத்து விட்டுருங்க, வெளுத்து விடுங்கிறவனை. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்னு தெரியும். அந்த வலி வேதனை எப்படி இருக்குன்னா, அந்த A2Dங்கிறவன், A2Dங்கிறவன் அவன் தங்கச்சியால் செத்து போச்சுன்னு அழுகுறான்ல, என்னை புண்படுத்தாதீங்க, என்னை புண்படுத்தாதீங்க. அதுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவன் இப்போ போய் அவன் கமாண்ட்ல போய் பாருங்க, அந்த மதன் கௌரிக்கு இப்போ போட்டிருப்பான். இவன் வந்து இப்போ நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். யாரா இந்த மல்ஹோத்ரா பொம்பளை புள்ள பிடிச்சிட்டு போனாங்க, மொத்தம் 14 பேர் பிடிச்சால அதுல ஒரு இந்துக்காரி ஒருத்தி, அவ அந்த தேவடி என்ன பண்ணியிருக்கா, இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு தூது போயிருக்கா. பாக்கி எல்லாமே வந்து 14 பேர் தெரியும் யாருன்னு, எந்த மதத்துக்காரன்னு தெரியும். ஒரு 2 பேரும் கிறிஸ்டியானிட்டி, பாக்கி எல்லாமே எந்த மதத்துக்காரன்னு தெரியும். சோத்துக்கு மதம் மாறினவங்க அப்படி சொல்ல போனா சோத்துக்கு இங்கேருந்து இந்தியால இருந்து சோத்துக்கு மதம் மாறின உண்மையான இஸ்லாமியான இல்லை அவன், சோத்துக்கு மதம் மாறினவன் அவன். அவன் அவனை சப்போர்ட் பண்ண போறான். சரியா? நீ எதுக்குடி போறங்கிறனா அவன் மாதிரி தான் மதன் கௌரியும் அந்த மாதிரி டைப்ல தான். ஏன்னா அவன் மாதிரியே தான் அவன் இருக்கான். இவன் என்ன இங்க பாகிஸ்தானுக்கு போகல, இங்கே பாகிஸ்தானுக்கு போல அங்கேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவங்களுக்கு. நம்ம வந்து ஒரு நாட்டுல இருக்கிறோம்னா நம்ம நாட்டுக்கு எதுவும் பிரச்சனைனா நம்ம நாட்டுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். மாதிரி நீ மறைமுகமா போர் வேண்டாம், மயிறு வேண்டாம், அது தெரியும். அப்படி போனா உயிர் போட்டும் நல்லா இருக்குங்கிறேன் நான். அப்படி இருந்து என்ன பண்ண போற?
இன்னைக்கு 26 பேர் அங்கே புள்ள அந்த இடத்துல கொன்றான், காஷ்மீர்ல கொன்றிருக்கான். நாளைக்கு வந்து இதே இடத்துல வந்து கன்னியாகுமரியில கொண்டான் என்ன பண்ணுவ நீ? எப்பயும் இப்படி தான் சொல்லுவியா? நான் கேட்குறேன்டா உங்கள்கிட்ட எல்லாருக்குமே, அதில் இஸ்லாமியனோ கிறிஸ்டியனோ யாருமே எல்லாருக்குமே நான் கேட்குறேன். உன் வீட்டில் நான் இன்னைக்கு இப்போ காஷ்மீரில் விழுந்திருக்கு அடி, அன்னைக்கு கோயம்புத்தூர்ல போட்டாங்க, சரியா? இப்போ இன்னைக்கு காஷ்மீரில் போட்டிருக்கேன். காஷ்மீரில் வந்து இப்போ நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்கு. இதே மாதிரி கன்னியாகுமரியிலையோ மதுரையிலையோ தஞ்சாவூர்லையோ வீட்டுக்கிட்ட நடக்கல, நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்து போய்தான், நம்ம அப்போ சொல்லிட்டு போமா? என்னடா ஒரு நாட்டில் இருக்கிறோம்னா நாட்டுக்கு நம்ம நாட்டு அப்போ நீ கொடுக்குற மரியாதை என்ன? நான் கேட்குறேன். இப்போ அங்கே போர்க்காலத்தில் நிற்கிற போர் வீரர்களுக்கு என்ன மரியாதை நம்ம கொடுக்குறோம்? அவன் பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு உனக்கு நீ நல்லா நீ இந்த உட்காந்துட்டு யூடியூப்ல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, பாகிஸ்தானி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவன் பாகிஸ்தானை எதிர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் நீ இருந்து வீட்டுக்குள்ள வீடியோ போடுறாடா, நீ சாட்டை துரைமுருகன் டேய் உனக்கெல்லாம் என்னடா, உனக்கெல்லாம் நீ எல்லாம் வந்து எனக்கெல்லாம் எப்படின்னா உனையெல்லாம் பார்த்தா செருப்பால் அடிக்கணும். எனக்கு அதான் சாட்டை துரைமுருகன் பார்த்தோன்னா செருப்பை கழட்டிட்டு சலுப்பு சலுப்பு வைக்கணும் உனக்கெல்லாம். உன் பொண்டாட்டி புள்ள வந்து நீ நல்லா வீட்டுக்குள்ள நடு வீட்டுல உட்காந்துருக்க, சரியா? உனக்காண்டி அங்கே போர்க்களத்தில் நிற்கிறான். நீ இப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ற? அதே மாதிரி மதன் கௌரியும் சரி, அவன் பேர் என்ன, A2D Sundaravalli ஒருத்தி, சுந்தரவல்லி கேட்குறேன், உன் பையனையோ உன்னையோ வச்சாங்கண்ணே, அவன் நிற்கும் போது சுட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சு சொல்றேன், சரியா? ஏன்னா கடவுள் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும்னா அவனுக்கு அந்த வலி ரணம் ரணம் வேதனை என்ன அந்த A2Dக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் தங்கச்சி செத்தும் போது நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, அந்த வலி அந்த என் குடும்பத்துல உனக்கு செத்தும் போது உனக்கு வலி இருந்துச்சு பத்தியா, அழுத பத்தியா, தேம்பி தேம்பி அழுத பத்தியா, அந்த வலி உனக்கு என்ன எப்படி இருந்துச்சுன்னா அந்த வலி தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதான் அந்த அரசாங்கத்துக்கு இருக்கணும், அந்த மக்களுக்கு அந்த வலி இருக்கணும். ஏன்னா அது நாளைக்கு உனக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், யாருக்கு வேணா நடக்கலாம். அவன் வந்து மனுஷன் இல்லை, மிருகம். ஒரு நாடு நல்லா கேட்டுக்கங்கடா, ஒரு நாட்டுல வந்து இப்ப இந்தியானா இந்தியா எதுக்கு ரொம்ப பாப்புலர் உலக அளவுல, பயங்கரமான brains, engineer, doctors, scientist, hard workers, businessman India உற்பத்தி பண்ணுது, சரியா? புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்தியா. ஜப்பான் எதுக்கு அவனோட எலக்ட்ரானிக்ஸ்க்கு, கொரியா எதுக்கு, ஒன்னொன்னுக்கு ஒரு நாடு. பாகிஸ்தான் எதுக்கு, பாகிஸ்தான் எதுக்கு சொல்ல பார்ப்போம், தீவிரவாதிகளை உண்டாக்கிட்டு இருக்கான். அங்கே உள்ள இளைஞர்களை மூளைச்சலவை செய்து தீவிரவாதிகளை உண்டாக்கிட்டு இருக்கான். அவனை சுத்தி இருக்கவங்க தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான், சரியா? இதுதான் பாகிஸ்தான், இதுதான் பாகிஸ்தான். இங்கே நல்லவன் நான் எங்களுக்குமே வந்து போர் வரணும், குழந்தைகள் சாகணும் அப்பெல்லாம் இல்லை. என் குழந்தைகள் சாகும்போது மற்ற குழந்தை சாத்த நான் இல்லை. என்னோட குழந்தைகளும் என்னோட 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 குடும்பங்களும் என்னோட சொந்தங்களும் சாவுது இங்கே. அப்புறம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் என்னன்னா, நாம் தமிழர்ல நிறைய பேர் என்னன்னா, என்னோட ஈழத்தமிழர் செத்தா டே ஈழத்தமிழர் உனக்கு தமிழர் எனக்கு ஏன் ரத்த சொந்தம்டா, நீ என்னடா ஈழத்தமிழர் செஞ்சிருக்க? எங்க ஊர்ல நிறைய கேரளா ஸ்ரீலங்கால இருந்து வந்த தமிழர்கள் வந்து எங்க ஊர் நிறைய பேர் இருக்காங்க.
இந்திய குடியுரிமை பெற்று. சரியா? எங்க எல்லாரும் நம்ம ஊர் பக்கத்து நிறைய பேர், நீ எல்லாம் என்னடா பண்ணிருப்பிய ஈழத்தமிழ் ஈழத்தமிழ் சொல்றிய? நான் கேட்குறேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற தமிழர்கள் அவ்வளோ கேவலமா, இந்தியா எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ, அது கேட்டால் வந்து அது இஸ்லாமிய தமிழர்னு சொல்றான். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் கிறிஸ்தவன் தமிழங்கிறான், இந்துக்கள் சொல்றான் நான் பேசவே இல்லைங்கிறான். ஸோ எதுக்கு நான் வந்து ஏன் இதை இங்கே வந்து சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட குண்டியை ஃபர்ஸ்ட் நம்ம கழுவ பார்ப்போம், அடுத்தது அங்கே போய் பார்ப்போம். சரியா? உனக்கு எவ்வளவு ரத்தத்தை சொந்தமோ அதே ரத்தம் எனக்கு சொந்தம் எனக்கும் இருக்கு. சரியா? நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் வச்சிருக்கேன்னா என்னோட பாஸ்போர்ட் வந்து இந்தியன் பாஸ்போர்ட். நான் வந்து ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் வச்சுட்டு எங்கேயும் போகல. இது மாதிரி தமிழ் வெளில நம்ம இந்தியன் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் எத்தனை பேரே இருக்கிறான். நம்ம நாட்டோட பாஸ்போர்ட் வச்சுட்டு, ஆனால் அவன் வந்து இருக்க எங்கே சப்போர்ட் பண்றான்? பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றான். நீ பாகிஸ்தான் சப்போர்ட் வாங்கி இல்லை ஸ்ரீலங்கா சப்போர்ட் பாஸ்போர்ட் வாங்கிட்டு அங்கே போய் சப்போர்ட் பண்ணு. இருக்கிற நாட்டுக்கும் இருக்கிற மக்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அதனால உங்களுக்குள்ள எதுவுமே பண்ணிட்டு ஒதுங்கிங்கிற யாரும் உனக்கு கேட்க போறதில்ல. உன்னோட சேனல் எதுக்கு நீ போடுற? உன்னோட சேனல் எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? அவங்களுக்கு எதுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி ரொம்ப அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி இவங்கெல்லாம் பேசுறது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றும் நான் டேரெக்டாக பேசுற வெளுத்துருவாங்க. இப்போ வந்துடும். இப்போ வந்து இந்த A2D, அவன் பேர் என்ன, மதன் கௌரி, சாட்டை துருமெல்லாம் எதுக்கு விட்டு வச்சிருக்கான்னு தெரியல. சுந்தரெல்லாம் எதுக்கு இந்த கவர்மெண்ட் விட்டு வச்சிருக்கு, பிஜேபி கவர்மெண்ட்? உங்களை தான் காரி துப்புறாங்க இல்லடா, நீ எதுக்கு விட்டு வைக்கிறாங்க? ஒன்று இவங்க மாதிரிலாம் கொண்டு போய் வச்சு அமுக்குங்கடாங்கிறேன், உள்ள வச்சு அமுக்குங்கடாங்கிறேன். ஏன்னா இங்க இருக்க இளைஞர்களை, இளைய தலைமுறைகளை மூளைச்சலவை பண்ணிட்டு அவன் பாகிஸ்தானுக்கு ஒரு ஒண்ணு இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரு நாட்டுக்கு நம்மளோட நாடுங்கிறது நம்மளோட வீடு மாதிரி. சரியா? நாடுங்கிறது நம்மளோட வீடு மாதிரி. அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கான், நம்ம விட்டு விட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருப்பியா? பார்த்துக்கிட்டு வம்சத்துல பிறந்தவனா இருப்பியா? நீங்க எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறேன். அந்த மதன் கௌரி வேணாம், பேர் என்ன கேட்டா நான் மதுரைக்காரங்கிறேன். என்னடா மதுரைக்காரங்கிறீங்க? மதுரைக்கெல்லாம் நீ சொல்றதுக்கு வெக்கப்படணும்டா. மதுரைக்கு மதுரை பேரை நீ இழுக்கிறதுக்கு வெக்கப்படணும்டா மதன் கௌரிக்கு நான் சொல்றேன்டா. எல்லாம் கரெக்டாக மதுரைக்கு உண்மையான மதுரைக்காரன் நம்ம எங்கேயாச்சும் ஓட எங்கேருந்து வந்தேரியா இருப்ப, எங்கேருந்து உடியாந்த வந்தா இருப்ப. சரியா? அப்படிதான் நான் சொல்லுவேன். சொல்ல முடியாது. நீ வந்து சிங்களத்துக்காரங்க கூட இருக்கலாம், இல்லை பச்சையா கூட இருக்கலாம். நீ முதல்ல நம்ம நாட்டை, நம்ம நாட்டு மக்களையும் நம்ம உன்னோட அப்படி உனக்கு சப்போர்ட் பண்ண இப்ப வந்து சொல்றாரு ஸ்பையை பிடிச்சிட்டாங்கன்னா, நீனே ஒரு பெரிய ஸ்பை ஆச்சே, நீனே ஸ்பை. அவனாச்சும் பிடிச்சு கொடுக்குறான். நீ வந்து மக்களை வந்து மூளை செலவு பண்ணிட்டு இருக்க. இங்க இருக்க இளைஞர்களை வந்து நீ மூளை செலவு பண்ணிட்டு இருக்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.